நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் ஏற்பாட்டில் மாவட்ட கழக பொறுப்பாளர் KM Raju முன்னிலையில் திமுகவின் முப்பெரும் விழாவை ஒட்டி உதகை நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா உதகை சிறுவர் மன்றத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ. ராசா கலந்து கொண்டு உதகை நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொறுப்பாளர் KM Raju, Tamil Nadu அரசு கொறடா ராமச்சந்திரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் முபாரக், நகர செயலாளர்கள் ஜார்ஜ், ரமேஷ், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார், இங்க பாருங்க சார்.
அப்படியே போடு. எல்லாத்துக்கும் அங்கேயே வரும், அப்படியே உட்காருங்க.
சென்டர் கோணம், அப்படி சென்டர்.
வாங்க.
சார்.
எல்லாரும் அங்கேயே உட்காருங்க. அங்கங்க.
அதான் ஒரே நிமிஷம் பாருங்க.
அவ்வளோதான்.
ஆ, ஓகே.
ஒரு 5 பேர் மட்டும் வாங்க.
இன்னும் ஒரு நிமிஷம்.
கொஞ்சோண்டு பிரியாணி கொஞ்சம் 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 தால்ச்சா எடுத்துக்கோங்க. தால்ச்சா, தால்ச்சா, தயிர் சட்னி, தால்ச்சா எடுத்துக்கோங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.